சிவாய் வாழ்க நாதன் தாழ்வாளும் இன்னென்றில் நீங்களா தான் தாழ்வாள ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய குரு பிரம்மா குரு விஷ்ணு அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் வருடமானது குரோதி வருடம் இந்த வருடம் பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்று

கும்பத்துல செவ்வாய் சனி மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மனுஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார் அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க சனி வந்து இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாள் ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள் வந்து சந்திரன் புதன் சுக்கிரன் சனி ராகு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுது இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் இரண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப் போகுதுங்க இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் கிரோதி வருடம் இருக்க போகுது இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருப்பாங்க கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் படிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படி ஆரம்பிப்பாங்க அதனால புத்தகத்துறை பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும் வானியல் ஆய்வு அதாவது ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும் வந்து வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும் ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க கலைத்துறையின் இருக்க நன்மை கலைத்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வருதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படிப்பார்கள் இயந்திர உற்பத்தி வந்து அதிகமாகும் பெண் கலைஞர்களுக்கு கருத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பாராட்டுக்கள் விருதுகள் நிறைய கிடைக்கும் ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்கள் கிட்ட வந்து கண்வீனியா கேடு இருக்கிறனால மக்கள் கிட்ட பக்தி ஆன்மீக விஷயங்கள்ல வந்து அதிகமாகும் ராகு மீனத்தில் இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்து சில சில தொந்தரவுகள் வரும் ஆனா மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும் ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க அடுத்தது வந்து கம்ப்யூட்டரோட விலை அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும் ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க விவசாயம் நல்லா இருக்கும் விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்ட பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க விளையாட்டுத்துறையில இனி வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும் இது வந்து பொதுவான பலன்கள்ங்க இப்போ நம்ம ஒவ்வொரு நாசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாப்போம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வெற்றி நிச்சயம் தத்துவம் அப்படிங்கிற பாடலை நீங்க அடிப்படையா வச்சுக்கிட்டு இந்த வருடம் வந்து முழுசா செயல்பட்டீங்கன்னா அருமையான யோகம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க குரு வந்து எட்டாம் இடத்துக்கு இவ்வளவு நாள் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து ஒரே நல்லா செஞ்சுட்டு இருந்தாங்க இப்ப எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரு அதனால எங்களுக்கு சரியான பலன்கள் இல்லை அப்படின்னு நினைச்சு காணப்பட்டுட்டு இருக்க இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான வந்திருக்காரு அப்ப கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு இந்த துலாந்தாசிக்காரங்களுக்கு இருக்குங்க அது மட்டும் இல்லாம அஞ்சுல ஆட்சி பெற்ற சனி உட்கார்ந்து இருக்காருங்க அது வந்து பண வரவு கொடுக்கும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாம புகழ் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்குங்க வேண்டியது அன்னன்னைக்கு முடிச்சிருவாங்க அதே மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா எந்த வழிமுறைகளை பின்பற்றணும்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கட்டாயம் வெற்றி நிச்சயங்க அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சுக்கணும் அந்த இலக்கை நோக்கி பயணப்படும் போது வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வேதனை தருபவர்களை சிரித்து கொண்டே கடந்துடுங்க யார் யாரெல்லாம் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறாங்களோ அவங்க வந்து எதிர்த்து பேசாம அப்படியே கடந்து போயிருந்தே உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க நீங்க நார்மலாவே அப்படிதான் இருப்பீங்க ஆனா இப்ப இருக்க கிரக சூழ்நிலைகள் உங்களை அப்படி விடாது இருந்தாலும் உங்களோட பேசிக் தன்மையான மேதனை தருவர்களையும் கடந்து போகக்கூடிய தன்மையை இந்த சமயத்துல பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க சூரியன் வந்து ராசியை பாக்குறாருங்க இதனால உங்களுக்கு வந்து அருமையான பலன்கள் அதாவது அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை கிடைக்குங்க சூரியன் ராசியில இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா தந்தை மூலியமாக ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளால நன்மை கிடைக்கும் அரசியல் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் எடுத்துக்கறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு சூரியன் ராசிக்குakraனால உடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்க அதனால உடலை குளிர்ச்சி பண்ற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லதுங்க ஒரு ஐட்சகப் பண்ணிக்கிறது நல்லது இந்த சமயத்துல ரெண்டாவது இடம் பணவரவு எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை படுதுங்க இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு அப்ப குருவோட பார்வை இரண்டாம் இடத்தில் படுறனால குடும்ப மூலியமாக பணம் வருவாங்க கூடவே சனியும் சேர்ந்து இரண்டாம் இடத்த பாக்குறதுனால பத்தாம் பார்வையா பாக்குறாங்க சனியோட பத்தாம் பார்வை தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்ப உங்களுக்கு தொழில் மூலியமாகவும் குடும்பத்தின் மூலியமாகவும் பணம் வருவ கட்டாயம் இருக்குங்க குறிப்பா வாக்கை மூலதனமாக கொண்டு பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் ஆகட்டும் தஞ்சகம் தெரிவிச்சிருக்காங்க மற்றவங்களுக்கு வந்துட்டு அப்படியே செய்யக்கூடிய தொழில் இருக்கிறவங்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா அவங்களுக்கு எல்லாம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி குடும்ப தந்தையோட தொழில பண்றவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்கும் குடும்பம் சரிங்க எங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அனுசரிச்சு விட்டு கொடுத்த போறது எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசிச்சு பேசி முடிவு பண்ணி எடுத்துக்கிறது உங்களுக்கு நன்மை பயப்போங்க அதே மாதிரி உறவினர்கள் மற்றும் நண்பர்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும் குழந்தைகளால உங்களுக்கு மிகச்சிறந்த மன மகிழ்ச்சி மாதமா இருக்குங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அட்வான்ஸ்டு மெடிக்கல் சயின்ஸ் மூலியமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க இந்த மாதம் குறிப்பா மருத்துவ உதவியின் மூலியமாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க திருமணம் அப்படிங்கிற இடத்த வந்து பாத்தீங்கன்னா குரு பாக்குறதுனால உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை குரு அப்ப குடும்பத்துக்கு புது வரவு வரணுங்கிற அமைப்பு உங்களுக்கு அதனால திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயம் இந்த மா இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் ஆகுறதுக்கும் அதுவும் குறிப்பா மனசுக்கு அவங்களோட திருமணம் ஆகிறதுக்கு ஒரு அற்புதமான அமைப்புங்க வாழ்க்கை துணைக்கிட்ட அஹ் வாழ்க்கை துணைக்கு உங்களோட வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க வாழ்க்கை துணையின் மூலிய மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இருக்கு வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல புதன் சுக்கரன் ராகு இருக்கு கட்டாயம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்புகளை நீங்க உருவாக்குவீங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு ஏன்னா ஆறாம் இடத்தில் ராகு இருக்காரு உத்தியோக ரீதியான வெளிநாடு போறதுக்கு ஆன்சைட் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அங்க போறதுக்கான அமைப்பு விசா கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒர்க் விசா அந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு ரொம்பவே சாதகமா இருக்குங்க சாப்ட்வேர் துறையில கம்யூனிகேஷன் நல்ல ப்ரமோஷன்ஸ் இடமாற்றம் ஏற்படுறதுக்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் தொழில் பொறுத்த வரைக்கும் பத்தாமதிபதி ஒன்பதுல இருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க வெளிநாட்டுல போய் பிரான்சஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வெளிநாட்டுல பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க தொழில் வந்து தொழிற்சான அதிபதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போய் சந்திரனோட சந்திரன் தொழிற்சானா அதிபதியான சந்திரன் வங்கிஸ்தானமான இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க தொழில் மூலியமாக உங்களுக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சுத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வைப்படுது அப்ப உங்களுக்கு கட்டாயம் ஒன்பதாம் குரு வந்துட்டு பாத்தீங்கன்னா நான்காம் ஒன்பதாம் பார்வையாக நான்காம் இடத்த குரு

மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்ப வந்து விழுகிறதுக்குமான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க ஆடை ஆபரண சேர்க்கை நடைபெறும் வாடைகளையும் அமைப்பு நல்லாவே இருக்குங்க சேமிப்பு பண்ணுவீங்க நகைச்சீட்டு சீட்டு போடுறது அந்த மாதிரி நீங்க நீங்க கொண்டு வருவீங்க அதன் மூலியமாக உங்களுக்கு பண உறவு கிடைக்கும் குடும்ப உறவுகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது நல்லதுங்க உத்தியோகத்துல தொழில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நல்லபடியான ஒரு ப்ரொமோஷன் சிடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆனா கொஞ்சம் கடுமையாக உழைக்கக்கூடிய அமைப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும் கேஸ் ரொம்ப வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியுங்க டூ வீலர்ல போறவங்க கட்டாயம் ஹெல்மெட் அணிச்சுட்டு போறது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்க தேவையில்லாத மனசை எப்பயும் போல அமைதியா வச்சுக்க போதும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு பட போதும் இந்த உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க உங்களுக்கான பரிகாரம் உருந்து வடை தானம் பண்றதும் கொள்ளை தானம் பண்றதும் ரொம்ப சூப்பருங்க விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும் சிவ வழிபாடு வயதான ஆண்களுக்கு கோதுமை உணவு தானம் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில வந்து பண்றது மிகச்சிறந்த யோகத்தை அளிக்கும் இது வரைக்கும் நாம நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க குறிப்பா வருட கோயில்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும் போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை வைங்க ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸ கொடுக்குறேங்க நன்றி வணக்கம்